பரிசுத்த ஆவியானவருடைய பலன் இல்லைன்னா ஒரு காரியமும் செய்ய முடியாது. அது எப்படியாப்பட்ட ஊழியமா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட சபையா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய சபையனா இருக்கட்டுங்க, எவ்வளவு ஜனனா இருக்கட்டுங்க, பரிசுத்த ஆவியானவருடைய பலன் இல்லாம ஒரு கடுகு கூட நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, அசைக்க முடியாது. ஹோலி ஸ்பிரிட் அவருடைய பலன் இருந்தால் மாத்திரம்தான் தேற்றரவாளரை உங்களுக்காக நான் அனுப்புவேன் என்று சொல்லி அந்த நூத்தி இருபது பேர் பயந்திருக்கும் பொழுது ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்த தேவன் மாத்திரம்தான் நம்ம கூட இருந்தால் மாத்திரம்தான் நம்மளால எல்லாமே செய்ய முடியும். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென்.
அம்மா, ஜீவனுள்ள வார்த்தை வரும்போது ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya. ஹalleluya.
அதை கற்றுக்கொள்ளுங்கம்மா, அந்த வார்த்தையை உணருங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் காணப்படும், அது உங்களுக்கு பலனாய் காணப்படும்.
ஆமென்.
ஹோலி ஸ்பிரிட் உங்களோட பேசும் பொழுது, அந்த வார்த்தை உள்ளத்துல போகும் பொழுது அல்லேலூயா ஆமென் என்று சொல்லணும். பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லியா யாருக்கு மோ- ஆண்டவர் பேசுற ஆமென் சொல்லுங்க. அப்ப பக்கத்துல ஆமென் சொல்றாங்க.
ஆமென்.
இங்க பத்த வச்சா பக்கத்துல இருக்கிற பஞ்சு பத்திக்குது, விட்டுருமா? விடாது. அது போலதான் பரிசுத்த ஆவியானவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ அந்த ஹோலி ஸ்பிரிட் அந்த இடத்துல நமக்கு உதவி செய்யும் பொழுதுதான் நம் பலன் அடைகிறவர்களாய் காணப்படுகிறோம். தேவனுக்குள்ள நம்ம காணப்படணும். தேவனுடைய அன்பை நம்ம பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்போ உனக்கு விரோதமாய் எழும்புகிற மத்தியில ஆண்டவர் என்ன செய்கிறாருனாக்கா, நீ கண்கள் மாத்திரம் அவைகளை நீ என்ன பண்ணுவாய், பார்ப்பாய், காண்பாய் என்று தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கு இந்த சபையில அமர்ந்து கொண்டு உக்காந்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நான் அதிகமா ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், சபைக்கு போகிறேன், ஏன் என் பாடு இன்னும் முடியல, ஏன் என் துக்கம் இன்னும் மாறல, ஏன் எனக்குள்ள போராட்டம், என் நண்பர்களே எனக்கு போராட்டம், என் குடும்பமே எனக்கு போராட்டம், எதிரியாளிகளாய் காணப்படுகிறார்களே என்று இன்றைக்கு நீங்க கலங்கி இருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், நீங்க நினைச்சிருக்கலாம் என்னை எல்லாரும் கைவிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்து ஒரு போதும் உங்களை கைவிட மாட்டார், ஒரு போதும் உங்களை கைவிட மாட்டார்.
ஆமென். ஆமென். ஹalleluya. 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 ஸ்தோத்திரம் ராஜா.
அவர் கைவிடாத தேவன், கன்மலையின் தேவன், இரக்கத்தின் தேவனாய் காணப்படுகிறார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனுக்குள்ள நம்ம காணப்படணும். அப்படிப்பட்ட இரட்சகருக்குள்ள நம்ம காணப்படும் பொழுதுதான் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவர். அப்ப அந்த அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்க எல்லாருமே அந்த கதவை திறந்து பார்க்கும் பொழுது அங்க மரணங்களை பார்த்தார்கள். எதை பார்த்தாங்க? எந்த மரணத்தை பார்த்தாங்க? அவங்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிறவங்க தோல்வியும் மரணத்தையும் கர்த்தர் நீதிமானுடைய கண்கள்ல காண கிருபை செய்தார்.